நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வழக்கம் போலவே படித்ததில் பிடித்ததில் சில விஷயங்கள் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஏன்னா இதுக்காகவாவது மாசம் ஒரு புக்கு படிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வரும். படித்ததில் பிடித்ததில் நண்பர்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும். அதை பகிர்ந்துக்கிறதுக்கு முன்னால பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் ஆரம்பிச்சதோடைய மிக முக்கியமான நோக்கமே இளையவர்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். எப்படி நாங்க கவிதை எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், புத்தகம் போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எங்க இலக்கிய கூட்டம் நடக்குன்னு தே தேடி போய் கோவை, அப்புறம் சென்னை, இந்த மாதிரி இடங்கள்ல தான் இலக்கிய கூட்டங்கள் நடக்குது அப்படின்ட்டு அலைஞ்சு திரிஞ்சுதான் கூட்டத்துக்கு போக மாதிரி இருந்தது. பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஊர்லயே நமக்கு அருகிலேயே ஒவ்வொரு மாதமும் தவறாம இலக்கிய கூட்டம் நடக்கும். அங்க போனா சில நல்ல விஷயங்களை கேட்கலாம், பார்க்கலாம், படிக்கலாங்கிற ஒரு நம்பிக்கை ஆஹ் மாணவர்கள் உட்பட இளைஞர்களுக்கும் வாசகர்களுக்கும் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆரம்பிச்சு. இது ஆரம்பிச்சு இப்ப வரைக்குமே யாரெல்லாம் ஆஹ் கவிதை கதை எழுத ஆரம்பிச்சாங்க, யாரெல்லாம் எழுத தொடங்கின புதிதுல வந்தாங்க, யாரெல்லாம் மாணவர்களா உள்ள வந்தாங்களோ அவங்க எல்லாமே இப்போ வந்துட்டு ஒரு ஒரு நல்ல நிலையில இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியா இருக்கு. நம்ம உதாரணத்துக்கு கோகிலாவே எடுத்துக்கலாம். முதல் கூட்டத்துக்கு இரண்டாம் ஆண்டு மாணவியா வந்தாங்க, ஆங்கில இலக்கியம் படிக்கிற மாணவியா. அப்பதான் கவிதை, ஒரே ஒரு கவிதை தான் எழுதியிருக்கேன்னா இதை நான் வாசிக்கணும் அப்படின்ட்டு வந்தாங்க. மூணு புத்தகம் போட்டாங்க. இங்க வந்து மொழிபெயர்ப்பு பண்ணி மொழிபெயர்ப்பு என்னுடைய கவிதைகள், அம்சப்பிரியா கவிதைகள் மொழிபெயர்ப்பு புத்தகம் அவங்க கொடுத்துட்டாங்க. நம்மளாலதான் இன்னும் அதை புத்தகமா போட முடியல. மொழிபெயர்ப்புலையும் கவிதையிலையும் தீவிரமா இயங்குற ஒரு பொண்ணா கோகிலா மாறி இருக்காங்க. கார்த்திகா அப்படிதான் புத்தகம் போட்டாங்க. கார்த்திகா என்கிட்ட கேட்ட போதே எனக்கு பேசுறதுக்கு ஆசையா இருக்குங்கன்னா ஏதாவது பேச்சு போட்டி அந்த மாதிரி இருந்தா சொல்லுங்க அப்படின்னும் போது இலக்கிய வட்டம் வாங்க பேசுங்கன்னு சொல்லி சொன்னோம். வந்ததுக்கு அப்புறமா அவங்க கவிதையில மடை மாறி தமிழக மன அளவுல தெரிந்த ஒரு கவிஞரா கார்த்திகா வந்திருக்காங்க. அப்படி இப்ப இந்த செய்தி மடல் தயாரிப்பு வேலையில போன வாரம் இருந்த போது ஒரு கவிதையும் ஒரு பேச்சும் என்னுடைய மனசுல ரொம்ப நம்ம எதை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உறுதி பண்ணுச்சு. போன வாரம் எம்சிஇடியில சிந்தனை மன்றம் நடந்தது. அதுல நம்ம பொள்ளாச்சி இலக்கிய வட்ட மாணவர் சபரிகிரி பேசியிருந்தார். அவர் இங்க இந்த மேடையில எல்லாம் பேசுறத தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கோம். அவருக்கு நிறைய ஊக்கம் கொடுத்துட்டு இருக்கோம், புத்தகம் கொடுக்குறோம் வாசிக்க சுத்தி. அந்த மேடையில அவர் வேற மாதிரி பேசியிருந்தார். மனிதா நீ மகத்தானவன் அப்படிங்கிற தலைப்புல ரொம்ப அழகா ஒரு கதையை சொல்லி, சிற்பி ஐயா இருக்காரு, கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு மாணவர்கள் இருக்காங்க, அவங்க முன்னால எந்த பதற்றமும் இல்லாம ரொம்ப நிதானமான குரல்ல ரொம்ப அழகா பேசியிருந்தார். நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை சபரிகிரி கிட்ட இருந்து. ஏன்னா இங்க பேசி கேட்கிறோம்ல, அப்போ ஒரு மேடைங்கிறது அவருக்கு என்ன மாதிரியான இடத்தை கொடுக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த மேடை அதற்காக தான் மாணவர்களும் எல்லாரும் பயன்படுத்திக்கங்கிறோம். ஏன்னா இங்க நண்பர்கள் முன்னால திக்கலாம், திணறலாம், தவறு செய்யலாம். இது வெளியில போகும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு பயிற்சியா மாறும். அந்த பயிற்சியை இலக்கிய வட்ட மேடை சபரிகிரிக்கு கொடுக்குது. சபரிகிரி இலக்கிய வட்டத்துடைய நம்பிக்கைக்குரிய நட்சத்திரமா வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அவருடைய கவிதைகளும் இப்ப போட்டிகள் எழுதி அனுப்பியிருக்காரு, அதையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். கவிதையில, பேச்சுல, கட்டுரைகள்ல இன்னும் நல்ல உயரத்துக்கு நீ வரணும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். ஆஹ் அந்த பேச்சுக்காகவே உனக்கு ஒரு புத்தக பரிசை புன்னகை பூ ஜெயக்குமார் அவர்கள் உனக்கு தர்றாரு. நிறைய இந்த மாதிரி பரிசுகளும் மேடைகளும் உன்னை வந்து அலங்கரிக்கணும்னு நான் வாழ்த்துறேன்.
கொடுங்க சார். வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள்.
இந்த ரெண்டு அறிமுகம் எதுக்காகன்னா, பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தோட இளைய முகங்களை இங்க வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் தெரிவிக்கிறதுக்காக தான். இன்னொரு இளைய முகம், போன வாரம் அந்த செய்தி மடல் டைப் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கவிதையை திரும்ப திரும்ப வாசிச்சேன். அந்த கவிதையை எழுதினவங்க அனிதா அருண்குமார். அவங்க வேல்கண்ணன் உள்ள வந்ததையுமே அந்த பாப்பா கிட்ட போய் பேசிட்டு வந்தார். ஏன்னா போன முறை அந்த பாப்பா அந்த கவிதையை வாசிச்சதையுமே வேல்கண்ணனுக்கு பிடிச்சிருந்தது. பெரியசாமி அவங்க அட்ரஸை வாங்கி அந்த பொண்ணுக்கு புத்தகம் அனுப்பு. அப்படி வாங்க அனிதா, அவங்களுடைய அந்த கவிதையை நான் இங்க வாசிக்கிறேன். அரங்கம் அதிரும் நிகழ்வொன்றில் எப்போதும் போல ஆசீர்வதிக்கப்பட்ட ஜன்னலோர இருக்கை உறக்க கைதட்டுகிறேன். இறங்கி வரும் இலைக்கு ஏகலைவன் விட்ட அம்பின் அச்சென புழுக்களிட்ட துளையுடன் நைந்த உடலாய் காற்றில் தவள குழந்தை விழுவதென பதறுகிறேன். திடீரென வீறிட்டழும் குரல் இலையின் அழுகையோ என் கதறலோ. அழைத்தே செல்ல காற்றோடு போகிறது இலை. எங்கு சென்றது காற்று? கைதட்டல்களின் கதறல் சத்தம் சிறை கவிழ்கிறது நிகழ்வில். இந்த ஒரு கவிதையை பன்னெண்டாம் வகுப்பு மாணவி எழுதியிருக்க முடியாது. இப்பதான் அவங்க கல்லூரியில சேர்ந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு கவிதைகள் எழுதி எப்பயோ எங்கிட்ட கொடுத்துட்டாங்க. என்னாலதான் படிக்க முடியாம இருக்கும். ஏன்னா மற்ற கவிதைகள் மாதிரி கடகடனும் படிக்க முடியல, அதை வச்சு வச்சுதான் படிக்க வேண்டியதா இருக்கு. அவங்களும் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துடைய நம்பிக்கை நட்சத்திரமா இருக்காங்க. அவங்களுக்கும் மலர்விழி இந்த புத்தகத்தை பரிசா வழங்குகிறார் கவிஞர் மலர்விழி. வாங்க, வாழ்த்துக்கள் அனிதா. நிறைய கவிதைகள் நீங்க எழுதணும், சீக்கிரமா புத்தகம் போடணும். வாழ்த்துக்கள். உங்க ரெண்டு பேரும் நிறைய மேடைகள் காணவும், நிறைய எழுத்துல சாதிக்கவும், அதை அதை விடவும் அதிகமா புத்தகங்களை வாசிச்சு நேசிச்சு அதை இன்னும் நிறைய இளைய மனங்கள்ல பரப்பவும் என்னுடைய வேண்டுகோளா உங்ககிட்ட வைக்கிறேன். ஏன்னா ஒரு புத்தகத்தை நல்ல புத்தகத்தை படிச்சுன்னு சும்மா இருக்க முடியாது. இந்த மாதிரி மேடையில வந்து சொல்லிட்டே தான் இருக்கும். ஒரு நல்ல பேச்சை கேட்டதுனாலதான், உங்களுடைய கேட்டதுனாலதான் நான் அதை இங்க வந்து சொல்றேன். அந்த மாதிரி இன்னும் நீங்க உங்களுடைய நண்பர்கள் எல்லாரைக்கும் புத்தகங்களையும் வாசிப்பையும் பரப்பணும். அதுதான் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் என்னுடைய வேண்டுகோள். சரி, படித்ததில் பிடித்ததில் பேச வேண்டாம். இந்த ரெண்டு வேலைக்கு நேரம் எடுத்துக்கிட்டேன். படித்ததில் பிடித்ததுல பொக்கை வாயின்னு ஒரு புத்தகத்தை சமீபத்துல வாசிச்சேன். ஆஹ் தொடர்ந்து நம்பிக்கைக்குரிய இளைய கவிஞர்கள் அப்படின்னு ஆஹ் நம்ம முன்னோடி கவிஞர்கள் உட்பட ஆஹ் வேல்கண்ணன் பெரியசாமி உட்பட நிறைய பேர் அடையாளப்படுத்திக்கிட்டே இருக்காங்க.
அந்த வரிசையில எனக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு நல்ல கவிஞனா நெகிழன் எப்பவுமே தோணிட்டே இருந்தார். முதல் தொகுப்புல இருந்து பூச்சி விலாசம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா சப்பாத்துகளின் மூன்று சப்பாத்துகளின் கதை வந்தது. இப்போ வந்துட்டு பொக்கை வாயின்னு ஒரு தொகுப்பு வந்திருக்கு. நெகிழன் வந்தடைந்திருக்கிற இடம் அப்படிங்கிறது பகடி, சுய பகடி. நான் இசையுடைய கவிதைகளை, போகன் சங்கருடைய கவிதைகளை, அதுல இருக்கக்கூடிய அந்த பகடித்தன்மை வேற யார்கிட்டையும் இல்லாத புதுமையா ஒண்ணு இருக்கும். அதன் காரணமாகவே அதை ரொம்ப விரும்பி வாசிப்போம். அதுக்கு முன்னாலேயே ஞானக்கூத்தன்ல இருந்து நிறைய பேர் எழுதியிருக்காங்கன்னாலும் இவர்களிடம் தொழிற்படுகிற அந்த பகடி இருக்கு இல்லையா, அது ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கு. அந்த கவிதை வாசிச்சதுக்கு அப்புறமா நமக்குள்ள ஒரு மலர் மலரும். இசையுடைய கவிதைகள் வாசிச்சு முடிச்ச உடனே நமக்குள்ள ஒரு மலர் மலரும். மற்ற கவிதைகள் வாசிச்சா கிடைக்கிற உணர்வை விட அங்க ஒரு உணர்வு வரும். அப்படி நெகிழனுடைய கவிதைகள் ஒரு பகடி இருக்கு. ஆனா அவரு இசையுடைய கவிதை, பவன் சங்கருடைய கவிதையிலிருந்து இந்த பகடி எங்க மாறுதுன்னா, ஆஹ் வடிவேல் மாதிரி, கவுண்டமணி மாதிரியான பகடிய சிலர் பண்ண பண்ண முடியும். கவுண்டமணி என்னன்னா அடுத்தவனை தான், எதிரில் இருக்கிறவனை தான் பகடி பொருளா மாற்றணும். வடிவேல் வந்துட்டு தன்னைத்தானே பகடி பொருளா மாத்திக்குவான். தன்னுடைய வாழ்க்கையை தன்னை கீழிறக்கி கொண்டு பகடி செய்பவனா இருப்பான். அந்த மாதிரி இருக்கும்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. நெகிழனுடைய கவிதைகள் சுய பகடி, சுய எள்ளல் அப்படிங்கிற ஒரு தளத்துல இயங்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆஹ் அதீத சோகத்தை, தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற அதீத இழப்புகளை எல்லாம் ஆஹ் ஒரு சோகம் கனிந்த பகடியா சொல்ல தெரிஞ்சிருக்கிற ஒரு கவிஞரா நெகிழன் இருக்காரு. அவருடைய பொக்கை வாயிலிருந்து ஒரு கவிதையை வாசிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நத்தை கதைன்னு ஒரு கவிதை. எவர் கண்களிலும் பட்டு விடாமல் பெயர நினைத்தோம். எனவேதான் குட்டி யானையில் சாமான்களை ஏற்றிய கையோடு நீல நிற படுதாவால் போர்த்தினோம். எங்கள் வாழ்வில் எந்த பொருளேனும் பல்லிழிக்கிறதா என எல்லா கோணங்களிலிருந்தும் பார்த்தோம். எதுவுமே வெளித்தெரியவில்லை. அவ்வளவு கச்சிதமாக மூடப்பட்டிருந்தது. வண்டியில் ஏறி அமர்ந்தவுடன் நான் எனது சட்டைக்குள்ளும் அம்மா அவளது சேலைக்குள்ளும் ஒளிந்து கொள்ள வாகனம் சிறிய சினுங்களுடன் கிளம்பியது. நினைவுகளுக்குள் சென்று எதையோ எடுத்து வந்தவளாய் கம்மிய குரலில் நத்தை கதிய கதையொன்றை சொல்வதாக கூறி ஆரம்பித்தான். கதையின் முடிவில் கேட்டேன், அம்மா நத்தை கதை என்று சொன்னீர்கள், ஆனால் இதில் நத்தையே வரவில்லையே. மகனே, அது வழியெல்லாம் திரவம் கசிய வீட்டை முதுகில் சுமந்து கொண்டு எங்கேயோ போய்க் கொண்டிருக்கும். அந்த சனியனுக்கு அதற்கே நேரம் சரியாக போய்விடும். அப்புறம் முக்கியமான ஒன்று, நத்தை கதை எனில் அதில் கண்டிப்பாக நத்தை இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. இது ரொம்ப அழுகாட்சியான கவிதை. நான் என்ன எழுத சொன்னா அழுகிற மாதிரி தான் எழுதிருக்கேன். இதை படிச்ச உடனே எல்லாரும் அழுகிற மாதிரி எழுதிருப்பாங்க. ஒரு ஒரு வீட்டை காலி பண்ணிட்டு புலம்பெயர்ந்து போறதுங்கிறது அழுக வேண்டிய கவிதை. ஆனா இது சிரிக்க வைக்குது. இது அதுக்கப்புறம் தான் இது இது ஒரு ஒரு துளி கண்ணீரை கொண்டு வருது. அப்படி ஒரு கவிதை எழுதுற இடம் இருக்கு இல்லையா, ஆஹ் எல்லா துயரங்களையும் ஆஹ் புன்னகையாக கூட முடியும், அதுக்கப்புறம் அதுக்குள்ள இருக்கிற கண்ணீரை உணர்த்தவும் முடியும் அப்படிங்கிற ஒரு கவிதையை இந்த கவிதையை பார்த்தேன். இந்த புத்தகத்துல இன்னும் ரெண்டு மூணு கவிதை இருக்கு. ஆஹ் படித்ததில் பிடித்தது இதோட நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த புத்தகம் மிக முக்கியமான புத்தகம். வாய்ப்பு இருக்கிற நண்பர்கள் வாங்கி வாசிங்க. நீலம் பதிப்பகம் இதை வெளியிட்டிருக்காங்க. நூறு ரூபாய் தான் விலை. கொக்கை வாய் தொகுப்புடைய பெயர். ஆஹ் வாய்ப்புக்கு நன்றி.
தொடர்பு.